Hi friends, this is welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக நிற்கிறோம்னா காட்டூர் ஆயில் மில் செக் போஸ்ட் பக்கத்தில் நிற்கிறோம். அதாவது லிட்டில் ஃபிளவர் ஸ்கூல் இருக்கு, லிட்டில் ஃபிளவர் ஸ்கூலுக்கு பக்கத்தில் நிற்கிறோம். இந்த ஏரியால ஒரு கமர்ஷியல் ஸ்பேஸ் வந்து ரெண்ட்டுக்கு வருது. இதுக்கு ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா இது ஆண்டனி ஸ்கூலு. இப்போ இந்த ஸ்ட்ரீட்ல தான் உள்ள போகணும். வேணுகோபால் நகர்னு சொல்லுவாங்க. இந்த வேணுகோபால் நகர்ல ஒரு 1000 சதுரடி இடத்துல கமர்ஷியல் ஸ்பேஸ் ஒன்று ரெண்ட்டுக்கு வருது. இது வந்து கோடவுனா பயன்படுத்தலாம், அல்லது ஏதாவது ஃபேக்டரி, கம்பெனி, அது மாதிரி எது வேணாலும் பண்ணலாம். ஏதாவது ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து சர்வீஸ்க்காக வச்சு யூஸ் பண்ணலாம். எது வேணாலும் பண்ண முடியும். அதுல எல்லா வசதிகளும் இருக்கு. இப்போ நம்ம அந்த ஸ்பாட்டுக்கு போயிட்டு இருக்கோம். இது ரொம்ப ரஷ்டான ஏரியா. இந்த ஏரியா ஸ்கூல் ஜோன் இது. இந்த இடத்துல அந்த மாதிரி இடங்கள் கிடைக்கிறது கஷ்டம். இப்போ நம்ம நிற்கிற இடத்துல இருந்து இந்த இடத்துல இருந்து ஒரு 100-200 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இருக்கு. ரொம்ப பிரைம் லொக்கேஷன் இது. இது எம்ஜிஎம் கல்யாண மண்டபம். ஸோ ஃபேக்டரி யூஸ் பண்ணலாம், கம்பெனி யூஸ் பண்ணலாம், ஏதாவது பிரியாணி ஷாப்புக்கு யூஸ் பண்ணலாம், ஒரு ஹோல்சேலுக்கு குடோன் யூஸ் பண்ணலாம், ஸ்டீல் குடோன் யூஸ் பண்ணலாம், டைல்ஸ் குடோனுக்கு யூஸ் பண்ணலாம். இப்படி எல்லாம் குடோன் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு, அதாவது பேக் ஆஃபீஸா நம்ம பயன்படுத்த முடியும் அந்த ஆஃபீஸை. இந்த வழியாக தான் வரணும். இதான் ஸ்கூல் ஜோன் இது. இந்த வழியாக தான் வரணும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இந்த வழியாக தான் வரணும். ஃபுல்லாக இதெல்லாம் அப்பார்ட்மெண்ட்டு. ரொம்ப நீட்டான ஏரியா, ரொம்ப அமைதியான ஏரியா. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க குடோன் இதுதான். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 1000 சதுரடி கிட்ட வரும். ஃபுல்லாக ஷெட்டு போட்டு ஃபுல்லாகவே கவர் பண்ணியிருப்பாங்க. இப்போ உள்ளே போக போகிறோம் நம்ம. இது முன்னாடி ஒரு கடை இருக்குது. இந்த கடை இன்னும் ஒர்க் கம்ப்ளீட் ஆகலை. இதையும் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவாங்க. இதையும் சேர்த்தே எடுத்துக்கலாம். ஸோ இதை கஸ்டமர் சர்வீஸாக வச்சுட்டு இந்த குடோன் வந்து பேக் ஆஃபீஸாக கூட பயன்படுத்தலாம். ஸோ இது தனியாக ஷட்டர் போட்டு இது இன்னும் ஒர்க் நடந்துட்டு இருக்கு. இது ஒரு பாத்ரூம் செட் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இது ஒர்க் நடந்துட்டு இருக்கு. ஸோ இதை ஃப்ரண்ட் ஆஃபீஸாக வச்சுட்டு இதை பேக் ஆஃபீஸாக நம்ம பயன்படுத்தலாம். இதை வந்து பற்ற வைக்கலாம், ரெஸ்டாரண்ட்டுக்காக வேலைகள் செய்யலாம், கோடவுன் வைக்கலாம், ஸ்டீல் கோடவுன் வைக்கலாம், டைல்ஸ் கோடவுன் வைக்கலாம். இப்படி எது வேணாலும் நம்ம பண்ண முடியும். ஸோ கம்மியான வாடகையில் இது நமக்கு கிடைக்குது. விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம உள்ள போய் பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம உள்ள போயிட்டு இருக்கோம். இந்த இடத்துல என்னென்னலாம் பண்ணலாம்னாக்க ஃபர்னிச்சர் ஐட்டம்ஸ் வந்து ஒர்க் பண்ணலாம். இங்கே டைல்ஸு பேக் ஆஃபீஸ் தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். டைல்ஸ் கோடவுனு, ஸ்டீல் கோடவுனு, அல்லது chappal wholesale, chappal shop, retail shop கூட நம்ம வைக்க முடியும். அல்லது வந்து ரெஸ்டாரண்ட்டுடைய பேக் ஆஃபீஸாக நம்ம யூஸ் பண்ண முடியும். ஸோ எது வேணாலும் பண்ணலாம். இது கூட ஒரு பியூட்டி பார்லர் கூட கேட்டிருந்தாங்க. ஸோ எது வேணாலும் பண்ண முடியும். ஜிம் வைக்க முடியும். எதுக்கு வேணாலும் இந்த இடத்த நம்ம யூட்டிலைஸ் பண்ணிடலாம். ஏன்னா 1222 சதுரடி இடம் இருக்கறனால நம்ம எப்படி வேணாலும் இந்த இடத்த பயன்படுத்திக்க முடியும். இந்த இடத்துக்கு முன்னாடி ஒரு சின்னதாக ஒரு ஆஃபீஸ் ரூம் மாதிரி இருக்கு. அதை நம்ம ஃப்ரண்ட் ஆஃபீஸாக வச்சுட்டு இது பேக் ஆஃபீஸாக கூட நம்ம பயன்படுத்த முடியும்.
ஸோ விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்மியான பட்ஜெட்டில் எடுக்கலாம்.
வாடகை டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம்.
Thank you for property.